அனைவருக்கும் வணக்கம். சௌகரியம் தரும் காய். சௌகரியம் அப்படின்ற எழுத்துலேயே முதல்ல சவுன்னு இருக்குது. அந்த சௌ சௌ பற்றி தான் இன்றைக்கி நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். சௌ சௌ அப்படின்றது சௌகரியம் தரும் காய்கறியில் மிக சிறப்பான ஒரு காய்னா சௌ சௌ தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சௌ சௌவில் நம்ம பார்த்தோன்னா 100 கிராம் ஒரு சௌ சௌவை நம்ம எடுத்தோன்னா இதில் 17.8 அளவு கார்போஹைட்ரேட் இருக்குது. எவ்வளோனா 17.8 கார்போஹைட்ரேட். அதே மாதிரி 10.7% ஸ்டார்ச்சு, 10.5% ஃபோலேட், 5.4% புரத சத்து, 6.7% சுண்ணாம்பு சத்து, கால்சியம் சத்து, 4.8% பாஸ்பரஸ், 9% மெக்னீசியம், மேங்கனீஸ். இந்த மாதிரி எவ்வளோ சத்துக்கள் பர்சன்டேஜ் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இவ்வளவும் அந்த சவுச்சவில் நிறைந்து இருக்குது. இதை சீமா கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, பெங்களூர் கத்திரிக்காய்னுவாங்க, சில பேர் சவு சவுன்னுவாங்க. இதை முதல்ல நம்ம பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அந்த மேலே இருக்க அந்த தோலெல்லாம் எடுத்துடணும். கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. அந்த தோலெல்லாம் லைட்டாக நீங்கள் எடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அந்த காய்கறி தோலை கூட நீங்கள் செடியில் நீங்கள் உரமாக பயன்படுத்திக்கலாம். நான் அந்த தோலெல்லாம் எடுத்து நான் அது மாதிரி தான் பண்ணிப்பேன். அதே மாதிரி தக்காளி வெங்காயம் தோல், பூண்டு தோல், இஞ்சி தோல் அந்த மாதிரி இருந்தாலும் அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தோட்டத்தில் உரமாக. இப்போ இந்த சவு சவ்வை அந்த தோலை எடுத்துகிட்டு நல்லா அரிஞ்சு வச்சுக்கணும். இந்த சவு சவ்வுனால் உடல் எடை குறைக்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த சவு சவ்வை சாப்பிட்லாம். அதே மாதிரி சிறுகுடல் பெருங்குடலில் ஏதாவது குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த சவுச்சவை அவசியம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய சிறுகுடல் பெருங்குடல் குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாயிடும். எல்லாத்துக்கும் மேலே கர்ப்பிணி காலத்தில் கர்ப்பிணியாக இருக்கிற பெண்களுக்கு கால்லாம் வீங்கி போயிடும். அது எல்லாருக்குமே நடக்கும், நீங்களும் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வீக்கம் வர சமயத்தில் இந்த சவு சவு காயம் நாம் சமைச்சு அவங்களுக்கு கொடுக்கும்பொழுது நிச்சயமாக அந்த கை கால் வீக்கங்கள் அது எல்லாமே குறைய நிறைய பயன்படுகிறது இந்த சவு சவு. இந்த சவு சவு எப்படி செய்கிறது, சாம்பார் வைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கோங்க. இதுக்கு முன்னாடி துவரம் பருப்பை நல்லா கழுவி அதை நீங்கள் தண்ணி விட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பூண்டு அதிலேயே போட்டு திட்டமாக தண்ணி வச்சு நல்லா குக்கரில் வேக வச்சிடுங்க. வேக வச்சிட்ட பிறகு அது ஒரு பக்கம் வெந்துட்டு இருந்தால் கூட பக்கத்தில் இந்த மாதிரி தாளிப்புக்கு ரெடி பண்ணிவிடுங்க. கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இந்த வெங்காயத்தை போட்டு அது கூட கொஞ்சம் துளி அளவு உப்பை போட்டு நல்லபடியாக நீங்கள் வதக்கிட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு ப்ரௌன் கலரில் வந்துடும். ஸோ நம்மளுக்கு சீக்கிரமாக வேலை ஆகும். அடுத்தடுத்த வேலை நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம். தக்காளி இல்லாமல் குழம்பு வைக்க முடியுமா? அதுக்கு அடுத்து வெங்காயத்துக்கு அப்புறம் தக்காளியை பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க.
இப்போ இந்த சௌ சௌ பற்றி நான் இன்னும் கொஞ்சம் சொல்கிறேன். உயர் ரத்த அழுத்தம் காரணமாக நரம்பு தளர்ச்சி எல்லாருக்குமே ஏற்படுது. இந்த பிளட் ப்ரெஷர், பிபி எல்லாருக்குமே டென்ஷன் ஆகுது. சின்ன குழந்தையிலேருந்து நம்ம போய் சாவர வரைக்கும் டென்ஷனாக தான் இருக்குது லைஃப் எல்லாருக்குமே. ஸோ அந்த மாதிரி இந்த ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் அதிகமாகிடுச்சா நரம்பு தளர்ச்சி வந்துடுதுல. அந்த நரம்பு தளர்ச்சியை சரி பண்ணுறதுக்கு இந்த சௌ சௌ நம்மளுக்கு பெரிய அளவில் உதவுது. ஆக நம்ம என்ன பண்ணணும், டென்ஷன் ஆகாமல் இருக்கணும். அடுத்தடுத்த வேலைகளை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். கடமையை செய் பலனை எதிர்பார்க்காத மாதிரி நம்மளுடைய வேலைகள் சிறப்பாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக கடவுள் ஒரு நாளைக்கு கை மேலே பலனை கொடுப்பார், எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயன்படும். ஏன்னா நிறைய வேலைகள்லையும் இந்த மாதிரி ஒரு சமைக்கிறது எடுத்து சொன்னோம்னா 4 பேர் கேட்டாங்கன்னா நிச்சயமாக அந்த காயை செஞ்சு சாப்பிடுவாங்க. சௌ சௌவா லதா சொல்லிச்சே, சௌகரியமான ஒரு காயின்னு, இவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு சொல்லிச்சே, நம்ம சாப்பிட்லாமே அப்படின்னு சாப்பிடுவீங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷம். அதனால் நீங்கள் எல்லாமே இந்த காய் சாப்பிடணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நரம்பு தளர்ச்சியை நிச்சயமாக இல்லாமல் ஆக்குது. எல்லாத்துக்கும் மேலே நம்ம உடல் வந்து எலும்புகளால் பிணைக்கப்பட்டிருக்கு. அந்த எலும்புகளை வலுவாக்கிறதுக்கு இந்த சௌ சௌ பயன்படுகிறது. தைராய்டு எல்லாருக்குமே வருது. தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாக்கிறதுக்கு உதவுது. இப்போ இந்த காயை போட்டு நல்லா வதக்கிட்ட பிறகு தக்காளி வதங்கின உடனே காயை போட்டு நல்லா வதக்கிடுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். அதுக்கப்புறமா திட்டமாக மிளகாய்த்தூள், உப்பு, பருப்பில் தண்ணி இல்லை எனக்கு, நான் திட்டமாக வேக வச்சிட்டேன். அதனால் நான் வெறும் ஆரோப்ளான் தண்ணி மட்டும் விட்டு நல்லா கொதிக்க வைக்கிறேன். நல்லா அந்த காய் வெந்து வரும். இப்போ இந்த காய்கறி தோல், காய் அலசினது, இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு நான் செடியில் விட்டுடுறேன். ஸோ உங்கள் தோட்டத்தில் செடி இருந்துச்சுன்னா செடியிலையோ, இல்லை நீங்கள் வீடுகள்லேயே செடியை வச்சுருந்தீங்கன்னா செடியில் கண்டிப்பாக நீங்கள் விட்டுருங்க, நல்லது. அது காய் நல்லா கொதித்து வருது. அந்த சமயத்தில் நான் பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு புளியை நான் வந்து கழுவிட்டு அதை கொட்டையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போது நான் இந்த புளியை மேலட்டை தான் ஊற்ற போகிறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு புளியை க்ளீன் பண்ணி பேக் பண்ணி கொடுக்கறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. நாங்கள் அந்த புளியோட ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். நைட்டும் பகலும் அந்த புளியை உழுக்கணும், அதுக்கப்புறம் அதை பொறுக்கணும், அது மண்ணெல்லாம் விழும், அந்த தூசியெல்லாம் தட்டி அந்த தோலை எடுக்கணும், அந்த ஓடை எடுத்துட்டு அதுக்கப்புறம் சுற்றியால் தட்டி அந்த கொட்டையை தனியாக எடுக்கணும், நாரை தனியாக எடுக்கணும். அதுக்கப்புறம் புளியை எடுத்து பானையில் போட்டு அதில் கிடைக்கிற லாபம்ன்றது ஒரு 5 பைசா 10 பைசா கூட இருக்காது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம். அதனால் புளியை கழுவி கரைச்சி ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி கொதிக்க வச்சுடுங்க. பாத்திரம் அந்த தனியாக வேக வச்சிங்க இல்லையா, அந்த சாம்பாருக்கு அந்த கடாயும் நல்லா கழுவி ஊற்றிடுங்க. அதுலேயும் நிறையா நம்மளுக்கு இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நல்லா கழுவி ஒட்டை கழுவி ஊற்றிடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். செம்ம சூப்பரான வாசனை வருது. பெருங்காயத்தூள் போட்டு இறக்குங்க. கொத்தமல்லி எனக்கு கிடைக்கல, கருவேப்பிலை கிடைக்கல. உங்களுக்கு இருக்கும்போது அதையும் சேர்த்து போட்டு நீங்கள் இந்த சாம்பாரை வச்சு சாப்பிடுங்க. சாம்பாருன்றதை விட இந்த சௌ சௌ சௌகரியம் தரும் சிறப்பான ஒரு அருமருந்து. நன்றி.